இன்னைக்கு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்தில் பேசுது அப்படிலாம் சொல்றோம். கடந்த முறை 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் முதல் முதல்ல இந்த பில்லை வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது வெறும் 22 பேர் தாங்க அங்க ஆதரிச்சு எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. இங்க இருந்து 39 பேர் போனாங்களே, என்ன செய்தார்கள் அப்படின்னு தாய்மகன் seeman அவர்கள் கூட கேட்டாங்க.
இஸ்லாமியர்களோடு பழகுனீங்கன்னா அவங்க உங்களை மூளை செலவை பண்ணி ISIS போன்ற தீவிரவாத இயக்கங்களோடு கூட்டிட்டு போயிருவாங்க, கவனமா இருங்க அப்படின்னு சொன்ன ஒரு திரைப்படத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் காவல்துறையை வைத்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தமிழகம் முழுவதும் எந்த திரையரங்கிலெல்லாம் அந்த படம் வெளியாகுதோ அங்க எல்லாம் உள்ள போகிறா, அந்த படத்தை வெளியிட விடாதீங்க சொல்லி நூத்துக்கணக்கான திரையரங்குகளுக்குள் என் தம்பி தங்கைகள் உள்ள போய் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில தான் இது சும்மா விளையாட்டுக்கு பூச்சாண்டி காட்டுற போராட்டம் இல்ல, எங்கள் அண்ணனின் உணர்வு பூர்வமான போராட்டம்.
சாய்பாபா கோயிலை வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை அந்த வழக்குக்கு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்தது.
ஒரே நாடு, ஒரே வீடு, ஒரே மனைவி, ஒரே ஆறு. ஏண்டா ஒரே ஆறுன்னு சொல்ற காவிரி ஆறு தண்ணி உனக்கு கொடுக்க முடியல, உனக்கு அதுக்கு வக்கு இல்லை. இப்ப வக்பு வாரியத்தில் கை வைக்கிறிய, மானம் கெட்டவனே, எண்ணிப்பார் தொலைச்சு கட்டிடுவோம்.
அது எப்படிங்க பாஜகக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பெண்கள், அதாவது பெண்கள் இடம்பெறணுமா? இதற்கு முன்னாடி பெண்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க? கேஸ்ல குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்றது இதே பாஜகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் தானே. இன்னைக்கு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்தில் பேசுது அப்படிலாம் சொல்றோம். கடந்த முறை 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் முதல் முதல்ல இந்த பில்லை வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது வெறும் 22 பேர் தாங்க அங்க ஆதரிச்சு எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. இங்க இருந்து 39 பேர் போனாங்களே, என்ன செய்தார்கள் அப்படின்னு தாய்மகன் seeman அவர்கள் கூட கேட்டாங்க. ஐயோ ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் இங்க இருக்கக்கூடிய திமுக. இவர்கள் போடுவது வெட்ட வெளிச்சமான நாடகம்.
இன்றைக்கு இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருந்தார்கள். அனுமதி வாங்கப்பட்ட இடத்துல எங்கள் தம்பிகள் குவிந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. காரணம் கேட்டா சாயந்தரத்துக்கு ராத்திரிக்கு 6 மணிக்கு அன்பில் பொய்யாமொழி அங்க வந்து பேச போறாரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களை நேசிக்கிறீர்கள், நீங்கள் உண்மையாகவே இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால்
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDAவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி என்ற ஐயா காயிதே மில்லத் அவர்களின் கூற்றோடு அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்திய ஒன்றிய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்ச்சிமிக்க சட்டத்தை அவசர கதியில நடுராத்திரியில நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை எதிர்த்து இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு உண்மையாக களத்தில் நின்று முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும். ஒரு அரசியல் கட்சிகள்லேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக சிறுபான்மையினருடைய காவலர்கள்லாம் சொல்றாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும். பல பேர் வந்து வக்ஃப்னா என்ன என்ன அப்படிங்கிற பொருளெல்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் குழம்பிருப்போம். வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த அரபு சொல்லினுடைய பொருள் சொல்லிடுறேன். டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம். டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட, முடிவுற்ற. எது முடிவுற்றது? இது நாள் வரைக்கும் மனித உரிமையில இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது. மனித உரிமையிலிருந்து நிறுத்தி வைக்கப்படுது. எங்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து, மனிதர்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் வக்ஃப் அப்படிங்கிறதுக்கான பொருள். அப்ப இதுல வந்து தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது. கிட்டத்தட்ட 4 முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கண்டனங்களோ இதுவரைக்கும் யாரும் முன்வைத்ததில்லை. ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா, பாம்பு நான் நல்லவன்னு சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ, அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுரணான ஒரு கருத்தோ, அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள். இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில் ஒரு கேள்விதான். ஏற்கனவே வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பெரு பெரிய கார்ப்பரேட் வணிகர்கள் இருக்கிறாங்க.
கபடதாரிகள் இருக்கத்தான் செய்றாங்க. அந்த நிலங்களை மீட்டு வக்ஃபுக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா, இல்ல வக்ஃபு நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்ப்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருக்குமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, முக்கியமான இரண்டு சூழ்ச்சிகள். RSS இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் நிறைவு பெற போகுது அப்படிங்கும்போது அவர்களுடைய நோக்கம் ஒண்ணுதான். பாஜக வந்து RSS குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்கணும், அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும், அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான், அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல ஒரு 48 சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா என்னுடைய அருமை தாய்மாமன் seeman அவர்கள் கூட செய்தியாளர் சந்திப்புல வந்து சொன்னாங்க, முக்கியமாக நான் முஸ்லிம்ஸ், அதாவது இஸ்லாமியர் அல்லாதோர் வந்து இந்த வக்ஃப் வாரியங்கள்ல இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. தாய்மாமன் seeman அவர்கள் கேட்டது போல HRNCல இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய இடங்களை நிர்வகிக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு அந்தந்த சமயங்களை சாராத வேற யாரையாவது வைப்பீங்களா, உரிமையாளர்களா வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி. ஒண்ணும் இல்ல, இங்க அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. 2004 இதே மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒண்ணு வந்தது. என்ன அப்படின்னா, சாய்பாபா கோயிலை வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை அந்த வழக்குக்கு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்தது. இப்படியெல்லாம் ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கும்போது வக்ஃபு வாரியத்தில் மட்டும் அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை எப்படி வேற்று மதத்திற்கு கொடுப்போம் என்கின்ற தார்மீகமான கேள்வியை நாம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கார்ப்பரேட் கண்ணுகளை இந்த மொத்த சூழ்ச்சியும் உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, எங்கேயோ போக வேணாம், திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்தூரை என்கின்ற கிராமத்துல அந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபு நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. பாருங்க, வக்ஃபு உரிமையாளர் வக்ஃபு வாரியங்கள் இப்படி எல்லா சொத்துக்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ள துடிக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை மிகவும் வேகமாக பரப்புனாங்க. இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது. எல்லாரும் இதை பத்தி பேசினாங்க. அப்போ அங்கதான் சந்தேகம் பிறக்குது, அங்கதான் ஐயம் பிறக்குது. எதற்கு இது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் பெறுது? ஏன் திருச்செந்துறையில இருக்கக்கூடிய கிராமம் ஒட்டுமொத்தமாக முதல்ல வக்ஃபு வாரிய சொத்துன்னு யாரு சொன்னா? ஆனால் வக்ஃபு வாரியத்தை கேட்கும் போது NOC கொடுத்துறாங்க. ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது, வெறும் அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்கு உட்பட்ட சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் வக்ஃபு வாரியத்துக்கு உரிமம் அப்படிங்கிறதையும் அவங்க விளக்கிட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த நிலத்தை வாங்குறதுக்காகவோ விற்கிறதுக்காகவோ போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு, அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது, வேறு ஒன்றுமில்லை. இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும். அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக RSS அவர்கள் திருப்திப்படுத்த போறாங்க. அது மாத்திரம் இல்ல, அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் மெக்கானிசமாக ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொது சொத்துக்களை தானே கார்ப்பரேட்காரங்கெல்லாம் கண் வைக்கிறாங்க. இன்னைக்கு 2002 அம்பானியுடைய சொந்த அந்த பில்டிங் வந்து பல ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க, பல ஆயிரம் ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க. அது வக்ஃபு சொத்துன்னு சொல்றாங்க. அதை அவர்களால எடுத்து திருப்பியும் வக்ஃபுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல. மாறாக வக்ஃபுன்னு சொல்லக்கூடிய சொத்துக்களை இது நீங்க தான் உரிமையாளர்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அமெண்ட்மெண்ட் தான் இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது குறைந்தது 6 மாசத்துக்குள்ள சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஏத்திடணுமா. நீங்க ஏற்கனவே வக்ஃப் உரிமையாளர்கள் அப்படின்னா அதுக்கு போதிய டாக்குமெண்டேஷனை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இதற்கு நாங்க எங்களால நாங்க ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க, அதற்கான கேஸ் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லாயர்ஸையோ ஒரு சீனியர் அட்வொகேட்ஸையோ நம்ம வந்து அதுக்கு எடுக்கணும், நம்ம அந்த வாதாடுறதுக்காக எடுக்கணும். அவங்களுக்கு அந்த போதிய பொருளாதாரம் இருக்குமா? இருக்காது. ஆனால் அவர்கள் எந்த ஆற்றலை வைத்து அது எங்களுடைய சொத்து தான் அப்படிங்கிறத நிறுவ முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அதுல இருக்கு அப்படிங்கிறத நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பாஜக இந்த சட்ட திருத்தத்தில் முக்கியமான இருவரை சேர்த்திருக்கிறாங்க. அகா கனீஸ் போராஸ் அப்படின்னு சொல்லி இரண்டு இஸ்லாமிய மார்க்க பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் சேர்த்திருக்காங்க. என்னடா இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இருவருமே குஜராத் மண்ணை சார்ந்த இனக்குழுக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது. அது மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம். அது எப்படிங்க பாஜகக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பெண்கள், அதாவது பெண்கள் இடம்பெறணுமா? இதற்கு முன்னாடி பெண்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க? பில்கிஸ் பானுடைய நிலைமை இன்னைக்கு என்னங்க? அவர்களுக்கு அவர் அந்த கேஸ்ல குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்றது இதே பாஜகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் தானே. அப்ப இவர்களுக்கு எங்கிருந்து இந்த நல்ல எண்ணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியும் நாம முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படி அமெண்ட்மெண்ட்ஸ்ல முக்கியமாக நான் முஸ்லிம்ஸ் வரலாம், இஸ்லாமியர்கள் பெண்கள் வந்து இருக்கணும். அதே மாதிரி குறைந்தபட்சம் 6 மாதத்துக்குள்ள நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்ல ஏத்திரணும் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து மார்க்கவாதிகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒன்னு இருந்தது. 14-15 மாதத்துக்குள்ளாரையே எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறை நிறைகள், அதுல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத சொல்லணும்னு தமிழ்நாட்டுக்கு மொத்தமா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கொடுத்த நேரம் எவ்வளவு தெரியுமா? 3 மணி நேரம். 3 மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க எத்தனை சொத்துக்கள் இருக்கு, யார் யார் எங்கெங்க இருக்காங்க, எங்க எது நிர்வகிக்கப்படுது அப்படிங்கிறத எப்படிங்க சொல்ல முடியும்? ஏற்கனவே சச்சார் கமிட்டி 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதற்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அந்த ரிப்போர்ட்ல வந்து இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட, பட்டியலின சமூக மக்களை விட ரொம்ப ரொம்ப விளிம்பு நிலையில இருக்காங்கிறது தான் அந்த ஆய்வறிக்கை சொல்லுச்சு. அதற்கான சட்ட திருத்தங்கள் வரும்போது யாரும் பெருசாக அதை எதிர்க்கவில்லை. ஆனால் இன்னைக்கு நாம இதை எதிர்க்கிறோம் அப்படின்னா இதுல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு. முக்கியமாக இந்த நிலங்களை அபகரித்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பதை முக்கிய நோக்கமாக வைத்து பாஜக அரசு இந்த திட்டத்தை வந்து முன்வைக்கிறது. இன்னொன்னு, இன்னைக்கு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்தில் பேசுது அப்படிலாம் சொல்றோம். கடந்த முறை 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் முதல் முதல்ல இந்த பில்லை வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது வெறும் 22 பேர் தாங்க அங்க ஆதரிச்சு எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. இங்க இருந்து 39 பேர் போனாங்களே, என்ன செய்தார்கள் அப்படின்னு தாய்மன் seeman அவர்கள் கூட கேட்டாங்க. அதற்கு அவரிடம் பதில் இல்லை. அதனால இவங்க வந்து ஐயோ ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் இங்க இருக்கக்கூடிய திமுக. இவர்கள் போடுவது வெட்ட வெளிச்சமான நாடகம். பாஜக ஒன்றியத்துக்கிட்ட மொத்த சொத்துக்களும் போயிடக்கூடாது, அது எங்களுக்கும் கொஞ்சம் வரணுங்கிறதுக்காண்டி போராடுமே தவிர்த்து உள்ளபடியாக எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மக்களுக்கு இந்த சொத்துக்கள் வரணும், இல்ல அவர்கள் தான் நிர்வகிக்கப்படணுங்கிற நோக்கம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கும் கூட சொந்தம் இல்லை. அவர்கள் உரிமையாளர்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையாளர்கள் மட்டும்தானே தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்கிறத உணர்ந்தா இவ்வளவு சச்சரவும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது, லக்கும் தீனுக்கும் வலியதீன்கிறது குரான் சொல்லுது. என் மதம் எனக்கு வழிபடு, உன் மதம் உனக்கு வழிபடு அப்படின்னு. அதே போன்று எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாமன் seeman அவர்கள் சொல்கிறார், என்னுடைய மார்க்கம் எனக்கு வழிபடு, உன்னுடைய மார்க்கம் ஒண்ணுது என்னுடைய மார்க்கம் எனக்கு, உன்னுடைய மார்க்கம் உனக்கு வழிபடு, என்னுடைய மார்க்கம் எந்த வழி விடு அப்படிங்கிறதையும் தாய்மாமன் seeman அவர்கள் மட்டும்தான் குறிப்பிடுகிறார். அதனால இஸ்லாமும் தமிழ் தேசியம் எப்படி ஒற்றை கருத்தியலில் பயணிக்கின்றது என்பதனை ஒவ்வொரு இஸ்லாமிய பெருமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, எல்லோரும் இந்த ஜனநாயகத்தை நம்பக்கூடிய அத்துணை பேரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். Democracy is simply not about ruled by the majority. பெரும்பான்மைவாதிகளால் ஆளப்படுவது மட்டும் கிடையாது ஜனநாயகம், சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை பாதுகாப்பதும் ஜனநாயகம் என்பதுதான் அப்படிங்கிறத உணர்வதற்கான ஒரு கண்டன, ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான் இன்றைய ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டில் யார் பாதிக்கப்பட்டாலும், பட்டியல் சமூகத்து மக்கள் பாதிக்கப்பட்டாலும், இஸ்லாமிய மக்கள் ஒடுக்குமுறைக்கு உட்பட்டாலும், ஒரே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் களத்திலே நின்று அதற்காக முழு வீச்சிலே போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். இன்றைக்கு இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை குறித்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு அப்படியே இருந்து விடலாம். ஆனால் வகுப்பு வாரிய திருத்த சட்டம் என்றால் என்ன? ஏன் அந்த திருத்த சட்டத்தை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது? இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக பாரதிய ஜனதா RSS சங்க பரிவார இயக்கங்கள் இஸ்லாமியர்களை எப்படி ஒடுக்குகிறது என்பதை தமிழ் மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆட்சியாளர்களுடைய அலுவலகத்துக்கும் முன்னால் இந்த நேரத்தில் இன்றைக்கு கண்ட அந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு சென்னையிலே இந்த நிகழ்ச்சியை அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார். திமுக சொல்லுது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற இந்த சட்டத்தை, இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் இருக்கிற வரை இந்த திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் இஸ்லாமிய பெருமக்களே, உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு சொல்லுகிறோம், திருச்சியில எங்கள் தம்பிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இன்றைக்கு இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருந்தார்கள். அனுமதி வாங்கப்பட்ட இடத்துல எங்கள் தம்பிகள் குவிந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. காரணம் கேட்டா, சாயந்தரத்துக்கு ராத்திரிக்கு 6 மணிக்கு அன்பில் பொய்யாமொழி அங்க வந்து பேச போறாரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களை நேசிக்கிறீர்கள், நீங்கள் உண்மையாகவே இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன பண்ணிருக்கணும்? நாம் தமிழர் கட்சியை நீங்க போராட அனுமதிச்சிருக்கணும். நீ போராட அனுமதிக்கலன்னா நீ இஸ்லாமிய விரோதி. இதான உண்மை. யோசிச்சு பாரு. சும்மா நாடகம் போடுறீங்களா? இஸ்லாமிய மக்களை ஏமாத்தி பிபிசி ஒரு ஆவணத்தை எடுத்தான். என்ன ஆவணம்? மோடி ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கொன்று குவிக்கப்பட்டதை ஆவணமாக எடுத்து கொண்டு வந்தான். இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திமுக அரசு என்ன சொன்னிச்சு தெரியுமா? அதுக்கு தடை விதிச்சது. ஒரு 2 பசங்க பல்கலைக்கழகத்தில் லேப்டாப்ல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். அதை என்ன செஞ்சான்? அந்த 2 பேரையும் கைது செஞ்சான். ஆனால் நாம் தமிழர் கட்சி, எங்க அண்ணன் செந்தமிழன் seeman என்ன செய்தார் தெரியுமா?
அதை தமிழ் படுத்தி, அது ஆங்கிலத்தில் இருந்துச்சு, அது புரியாதுன்னு சொல்லி தமிழ் படுத்தி அதை வேலூர்ல வச்சு பொதுமக்களுக்கு வெளியிட்டு அதை தமிழகம் முழுவதும் கொண்டு போய் கிராமம் கிராமமா கொண்டு போய் சேர்த்தார். இஸ்லாமிய மக்கள், நீங்க என்னைக்காவது இதை நினைச்சு பார்த்திருக்கீங்களா? சொல்லுங்க பாப்பா. இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கொண்டு வந்தான் கேரளாவில இருந்து, கேரளா ஸ்டோரின்னு சொல்லி. இந்த தமிழ்நாடு அரசு, இந்த கேடுகட்ட திமுக அரசு, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? காவல்துறையை வைத்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுவேன். இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான திரைப்படம். இஸ்லாமியர்களோடு பழகுனீங்கன்னா அவங்க உங்களை மூளை செலவை பண்ணி ISIS போன்ற தீவிரவாத இயக்கங்களோடு கூட்டிட்டு போயிருவாங்க, கவனமா இருங்க அப்படின்னு சொன்ன ஒரு திரைப்படத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் காவல்துறையை வைத்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தமிழகம் முழுவதும் எந்த திரையரங்கிலெல்லாம் அந்த படம் வெளியாகுதோ அங்க எல்லாம் உள்ள போகிறா, அந்த படத்தை வெளியிட விடாதீங்க சொல்லி நூத்துக்கணக்கான திரையரங்குகளுக்குள் என் தம்பி தங்கைகள் உள்ள போய் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில தான் இது சும்மா விளையாட்டுக்கு பூச்சாண்டி காட்டுற போராட்டம் இல்ல, எங்கள் அண்ணனின் உணர்வு பூர்வமான போராட்டம். இந்த நிலப்பரப்பில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி உயிர் கொடுத்து எங்க அண்ணன் நிற்கிறானோ அதே போல இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால்
கொடிய அரசு, ஒன்றிய அரசு, கொடிய அரசு மதத்தின் மேல் கை வைக்கிறது. மத சார்பற்ற அரசு என்று சொல்லிக் கொள்கிறார்களே தவிர நடைமுறையில் அப்படி இல்லை. ஒரே நாடு, ஒரே வீடு, ஒரே மனைவி, ஒரே ஆறு. ஏண்டா ஒரே ஆறுன்னு சொல்ற காவிரி ஆறு தண்ணி உனக்கு கொடுக்க முடியல, உனக்கு அதுக்கு வக்கு இல்லை. இப்ப வக்பு வாரியத்தில் கை வைக்கிறிய, மானம் கெட்டவனே, எண்ணிப்பார், தொலைச்சு கட்டிடுவோம். அதனால நாம் தமிழர் ஒன்றா திரண்டு இருக்கோம், அலையென திரண்டு இருக்கோம். இதெல்லவே முடியாது நம்மளை. நாம தான் இந்த நாட்டுக்கு, ஒட்டுமொத்தமான மக்களுக்கு, பல்வேறு தேசிய இனங்களுக்கு வழிகாட்டியாக செந்தமிழன் seeman திகழ்கிறார். அவர் பின்னால் நாம் இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள், அனைத்து மொழியும் ஆட்சி மொழி, அனைத்து மக்களும் அவரவர் பண்பாட்டை காக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு எண்ணி பார்க்க வேண்டும். நாம் தமிழருடைய கொள்கை, கோட்பாடு, செந்தமிழன் சீமானுடைய கருத்துக்களை ஏற்றுதான் நாளைய நாடு ஒன்றியம் நடக்கப் போகிறது. நாளை நமதே, நாடும் நமதே. தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் தமிழாய்ந்த செந்தமிழன் seeman ஆட்சி கட்டில் ஏறுவது உறுதி, உறுதி, உறுதி.
இந்தியா முழுவதும் இஸ்லாமிய நலனுக்காக, ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமியர்கள் தானமாக கொடுத்த நிலங்கள் மற்ற பொருட்களுடைய நிர்வகிப்பதற்காக வக்ஃபு வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அந்த வக்ஃபு வாரியங்களில் 3 படிநிலைகள் உண்டு. National Council of Waqf, State Waqf Board, Waqf Tribunal. இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற மிக மோசமான ஒரு சட்ட திருத்தம் என்னவென்றால், நேஷனல் வக்ஃப் கவுன்சிலில் The chairman of the Waqf Council can be a non-Muslim. ஆங்கிலத்தில் சொல்வதற்கு மன்னிக்கணும், அது வெளிதாக புரிகிறதாக சொல்கிறேன். இஸ்லாம் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதனுடைய சேர்மனாக நியமிக்கப்படலாம். இது எவ்வளோ அபத்தமான இஸ்லாமியருடைய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய செயல் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு இந்து கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக ஒரு இஸ்லாமியரை நியமிக்கப்பட்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அதே போல் ஒரு சர்ச் நிர்வாகத்தை, தேவாலயத்தை அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக குழுவிலே பிற மதத்தினர் ஒருத்தரை வந்து நியமனம் செய்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ? ஆயிரக்கணக்கான இந்து மடாலயங்கள் தமிழ்நாட்டிலே உண்டு. அவர்களுடைய சொத்துக்களை மடாலயங்கள் தான் நிர்வகிக்கிறது. அந்த மடாலயத்தை நிர்வகிப்பதற்கு ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒருவரை நியமித்தால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? மாட்டார்கள். அதே போல்தான் இஸ்லாமியர்களுடைய சொத்தை நிர்வாகம் செய்வதற்கான அந்த வக்ஃபு கவுன்சிலில் இஸ்லாம் அல்லாத ஒருவரை, வேற்று மதத்தை சேர்ந்த ஒருவரை நியமிக்க வகை செய்கிறது இந்த சட்டம். மூன்றாவதாக வக்ஃபு ட்ரிபுனல்ல இஸ்லாம் சட்டத்திலே அதிகமான வந்து புலமை பெற்ற ஒரு நபர் தான் வந்து அதனுடைய ஒரு உறுப்பினராக இருக்க முடியும். அந்த பகுதியும் நீக்கப்பட்டு விட்டது. அந்த இஸ்லாம் சமூகத்தில் இல்லாத ஒருவர் கூட நியமிக்கப்படலாம் என்று இருக்கிறது. மிக அதிக முக்கியத்துவமாக இஸ்லாமியருடைய அந்த சொத்துரிமையை பறிக்கும் விதமாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த இஸ்லாமிய இதுவரையும் இஸ்லாமியருடைய சொத்தாக வக்ஃபு சொத்தாக பாவிக்கப்பட்ட எந்த சொத்திலும் ஏதேனும் சிறிதான ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த சொத்தை ஒட்டுமொத்தமாக அரசின் சொத்தாக அறிவிப்பதற்கான அனைத்து வழிவகைகளையும் செய்திருக்கிறார்கள். இப்படி இஸ்லாமியருடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படக்கூடிய மிக மோசமான இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்துதான் இன்றைய தினம் நாடு முழுவதும் இஸ்லாமிய சகோதரர்களும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நம்மை போன்ற இயக்கங்களும் பெரும் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டிலே பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றாலும் அவை அனைத்துமே கண் துடைப்பான போராட்டம் தான். ஏனென்றால் மிக நேர்மையாக உணர்வுபூர்வமாக எடுத்த காரியத்தை மிக சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த போராட்டம் மட்டுமல்ல, இதுபோல் பல்வேறு போராட்டங்களை நாம் தான் முன்னின்று நடத்தி வருகிறோம். பெயரளவிலே பத்திரிகையிலே பெயர் வர வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்திவிட்டு செல்பவர்கள் இங்கே நிறைய பேர் உண்டு. ஆனால் ஒரு பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு மிக தீவிரமாக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போராட்டம் பெரும் வெற்றியடையும். ஒரு காலத்தில், இப்போது இல்லை என்றாலும் வருங்காலில் கண்டிப்பாக இந்த சட்ட வரைவு, அந்த அமெண்ட்மெண்ட், அதாவது திருத்த சட்ட மசோதா கண்டிப்பாக வாபஸ் பெறப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது.
seeman எங்களோட Jananayaga Thanga Thirumagan, who has taken this step boldly like a lion for speaking for the Muslims. நான் தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியாது, ஆனால் பேசுவேன். Please allow me to speak in English. இந்த மேடைக்கு என்னை பேச அனுமதித்துக்கு ரொம்ப நன்றி. Without preamble, let me just head on to tell you with that all intelligent people know at the back of their mind, but will not speak. Let me explain to you the modus operandi or the scheme of the BJP at the center to secure the vote of the special section of people who believe in his tactics blindly, who believe in his lies blindly. The BJP IT wing management through which the WhatsApp university operates. இந்த இந்தியாவில் மற்ற மக்கள் இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சாங்களோ இல்லையோ, ஹிஸ்ட்ரியில் படிச்சாங்களோ இல்லையோ, ஆனால் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் எல்லாரும் மெம்பராக இருக்காங்க. Their students are half-baked. Their WhatsApp uncles and aunties who hereby holding high posts in big organizations, governments, with engineering, management, medical, PhD. Remember, they stood on the balconies. அவங்க எல்லாம் கொரோனா போகிறதுக்கு அந்த பிளேட்டை தட்டினாங்க, ஞாபகம் இருக்கா? This is the state of how the BJP IT cell has worked. The majority of this country can now only understand the logic of blind faith, which makes no sense. I don't see much hope for an enlightenment for these people, as they are blinded by hate, which is fueled by those in power who want to hold on desperately to their seats. The new WhatsApp syllabus tells us that the third largest land is held by Waqf Board. இது புது syllabus வந்தது வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில். Yes, unquestioningly, these blind, dumb, educated asses will believe them. Their half-cooked youth will react to all these gimmicks are nothing but cheap labor for the ruling party, who will start fighting with all the Muslims, who will stand on top of the masjids and wave their orange flags. When the bill is being discussed extensively in Parliament, I heard so many leaders tell very categorically that 3 or 4 states, Tamil Nadu 4,47,000 acres, religious institutions, Andhra 4,67,000 acres, Telangana 87,000 acres, Tirumala Tirupati 723 acres. 10 lakh acres இதுலயே 4 ஸ்டேட்ல வந்துச்சு. Then the rest of the country, please do your mathematics. This government has a national political agenda.
All the time to disturb the common Muslim man, create a situation to demean him, demoralize and get the Hindu vote. If he wants to bring about one nation, one law, please take care of the Hindus, Modi ji. Please take care of the Hindus also. See the financial corruption, mismanagement of funds and save the Hindus first. And please allow the President of India to enter the temple. Please don't see caste and creed. The entire world has seen through your manipulation. The people of India who are really intelligent cannot be fooled anymore. You can speak the truth also and win election. How many lies will you tell, Modi ji? How many lies? Please bring reforms in your BJP IT wing. They have seen through your love jihad, your vegetable jihad, your haram halal jihad, your Jews jihad, and God knows how many bloody jihads. When BJP came to power in 2014, 10 years, what were they doing? Twiddling their thumbs? What were they doing? Okay, one election, one with Ram Mandir. Next election with misinformation about Waqf Board, communal polarization, the entire bill built on falsity, targeted legislation. All the best for this country whose leadership is bent on dividing it into 1,000 pieces. Thank you for giving me the opportunity to speak.